சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகேயுள்ள மடப்புரத்தை சேர்ந்தவர் அஜித்குமார். அங்குள்ள பத்ரகாளியம்மன் கோயிலில் தனியார் நிறுவன ஒப்பந்த காவலாளியாக பணிபுரிந்து வந்தார். இவரை ஜூன் 27ஆம் தேதி திருட்டு வழக்கு தொடர்பாக மானாமதுரை உட்கோட்ட தனிப்படை போலீசார் அழைத்துச் சென்றனர். போலீசார் தாக்கியதில் ஜூன் 28ஆம் தேதி அஜித்குமார் உயிரிழந்தார். இதனிடையே இந்த சம்பவம் குறித்து திருப்புவனம் போலீசார் BNSS 192A என்ற பிரிவின் கீழ் வழக்கு பதிந்து நீதித்துறை விசாரணைக்கு அனுப்பப்பட்டது. இதனிடையே தனிப்படை காவலர்கள் பிரபு, கண்ணன், சங்கரமணிகண்டன், ராஜா, ஆனந்த், ராமச்சந்திரன் ஆகிய 6 பேரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆஷிஷ் ராவத் பணியிடை நீக்கம் செய்தார். இளைஞர் அஜித்குமார் கொலை வழக்கு தொடர்பாக ஹைகோர்ட் மதுரை கிளையில் விசாரணை நடைபெற்று வருகின்றது. இந்த வழக்கு விசாரணையின் போது பல்வேறு காட்டமான கேள்விகளை நீதிபதிகள் எழுப்பினர். இந்நிலையில் அஜித்குமார் கொலை வழக்கில் மதுரை மாவட்ட நீதிபதி விசாரிக்க வேண்டும் என்றும், வழக்கில் தொடர்புடைய அனைத்து CCTV காட்சிகளையும் பாதுகாக்க வேண்டும் என்றும், எந்த மாற்றமும் செய்யக்கூடாது என்றும் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. மதுரை மாவட்ட நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் விசாரணையை செய்ய வேண்டும் என்றும் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. விசாரணை அறிக்கையை 8ஆம் தேதி தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது.